நான்காவது செய்தியாக இந்த வக்ஃபு வாரியம் தொடர்பான சட்டத்தினை வரையறுப்பதற்காக மத்திய அரசு சில இதெல்லாம் முன்னெடுத்திருக்காங்க. அது இன்னும் பார்லிமெண்ட் அந்த ஜாயிண்ட் கமிஷன்ல தான் இருக்கு அது. அப்போ அதை எதிர்த்து அங்கங்கே இஸ்லாமிய அமைப்புகள் குழுவாக போராட்டம் நடத்துறாங்க, தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை வச்சிருந்தாங்க. அந்த போராட்டத்தில் எழுப்பப்பட்ட கோஷம் இப்போ வந்து சர்ச்சைக்குரியதா இருக்கு. எங்கள் உரிமைக்காக போராடுகிறோம், அந்த சுதந்திரத்திற்காக போராடுகிறோம், எங்கள் உரிமை காக்க உங்கள் உயிரையும் எடுப்போம் ஆஷாதி அப்படிங்கிற கோஷத்தை முன் வச்சு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அந்த கூட்டத்துல வந்து இந்த கோஷங்களை எழுப்பியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தா இல்லை தரதல ஜமாத்தா அப்படிங்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து மேஜர் முகுந்த் வரதராஜன் அவருடைய அமரன் திரைப்படம், அதுக்கும் இவங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அமரன் திரைப்படம்
அதுக்கும் இவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு வந்து இந்த தேவச கட்சி ஒன்று இருக்கு, மே நாற்பத்தி ஏழா மே பதினேழா மே நாற்பத்தி ஏழு இல்லையா அது, அந்த தேவச கட்சி இருக்கு பாருங்க, அவர் வந்து போர்க்குற்றவாளின்னு இவங்க மே முகுந்த் வரதராஜனை சொல்லணும் அப்படின்னு சொன்னது அவங்க ஒரு செய்தியை வந்து நான் தொடர்ந்து ரெண்டு நாளாக நான் படிச்சிட்டு இருக்கேன்.
மே பதினேழு மே பதினேழு இயக்கம் முகுந்த் வரதராஜன்.
இவங்களுக்கு ஆதரவு இவங்கெல்லாம் பாருங்களேன், திக, விடுதலை சிறுத்தை, தவ்ஹீத் ஜமாத்து, எஸ்டிபிஐ, பிஎஃப்ஐ, அதுக்கப்புறம் இந்த டோல்கேட் வேல்முருகன், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து இந்த அவங்க சொல்கிற கருத்தெல்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். அமரன் படத்தை எதிர்ப்பாங்க, ஆனால் வெகுஜனங்களால் அனைத்து தரப்பு மக்களாலும் அது கொண்டாடப்படக்கூடிய படமாக இருக்கின்றது. ஊருக்கு ஒரு வழினா உளர்வாயனுக்கு ஒரு வழிம்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து நம்ம கிழக்கேன்னா இவன் மேற்கேன்றான், நம்ம சொர்க்கலோகம்னா இவன் பாதாள லோகன்றான். அந்த மாதிரி இவன் ஏட்டிக்கு போட்டியாக பேசுறதே இவங்களுக்கு ஒரு வழியாக வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா இவங்க எக்ஸ்போஸ் ஆகிடுறாங்கல்ல, they they are standing naked before the public. இவங்க வந்து ஒரு அவமானமே இல்லாமல் ஒரு இந்த மாதிரி பொய்களையே பரப்பி நிர்வாணமாக ஒரு மக்கள் மத்தியில் நிற்கும்போது கூனி குறுக வேண்டிய இந்த மக்கள் இவங்க இதை ஒரு பெருமையாக நினச்சி, அதுலேயும் அந்த கோஷத்தை பார்த்தேன், இருபது நிமிஷம் வீடியோ ஒரு யூடியூப்ல பார்த்தேன். ஆசாதி யார்கிட்டேருந்து ஆசாதி? இப்போ ஏற்கனவே தான் ஆசாதின்னு நீங்கள் இந்த நாட்டையே பொழந்துட்டீங்களாடா. பாகிஸ்தான்னு பொழந்தீங்க, பங்களாதேஷ்னு பிறந்தீங்க, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் இந்த நாட்டை இரண்டு கூறாக பிளந்து விட்டு திரும்பியும் இப்போ ஆசாதி அப்படின்னா இப்போ அவங்க மேல மத்திய அரசும் சரி என்ஐஏ அவங்களெல்லாம் சர்வேலன்ஸ்ல வைக்கணுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. அதோட மட்டும் இல்லை, தமிழக அரசும் தமிழக அரசோட நுண்ணறிவு பிரிவும் என்ன செஞ்சிட்டு இருக்கு, ஏன் இப்படி வேடிக்கை பார்க்குது, ஏன் இப்படி ஒரு கையாலாகாத தனத்தோட இருக்குங்கிறத அந்த வீடியோவை பார்த்தா நம்மளுடைய தேசபக்தர்கள் அனைவருக்கும் ஒரு சராசரி மனிதனுக்கு கூட அவ்வளவு ஏங்க காமன் முஸ்லீம் கூட அந்த கோஷத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. அவன் ஆசாதி ஆசாதின்னு எல்லாரையும் தூண்டி விடுறான், பெண்கள் உட்பட அனைவரையும் தூண்டி விடுறான். அவங்க வந்து இவங்களுடைய நோக்கமே என்னன்னா, அந்த சமுதாயத்தை முன்னிறுத்தி இந்த ஒட்டுமொத்த கும்பலும் இவங்க வந்து வேற எதுக்கோ பிளான் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அந்த வீடியோவை யாராக இருந்தாலும் நல்லா பாருங்க, அதுக்கப்புறம் வண்ட வண்டியா எங்களை கமெண்ட்ல வந்து திட்டலாம். வீடியோவை பார்த்துட்டு, ஏன்னா கமெண்ட்ல திட்டுறதுக்குன்னே ஒரு சில பயல இருக்கானுங்க, நம்மளை அசிங்கமாக திட்டுறதுக்குன்னு. அது பரவாயில்ல, அவனுடைய ஹேபிட்டு, அவனோட பற்றி அவன் இது பண்ணிக்கிறான், நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. தமிழக அரசு இவங்க போட்ட கோஷம் ஒன்று, ஆசாதி பிரிஞ்சு போனோமா, யார்கிட்டேருந்து விடுதலை, எதுக்காக விடுதலை, உனக்கு என்ன விடுதலை இருக்க, உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழக்கூடிய முதல் நாடுன்னு சொன்னா இந்த பாரத நாடு தான். இது விடுதலைக்கு முன்னாடியும் சரி, இப்ப மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலையும் சரி, மிக நிம்மதியாக அமைதி பூங்காவாக அனைத்து உரிமைகளுடன் இவர்கள் வாழும்போது இவர்களுக்கு யார்கிட்டேருந்து என்ன விடுதலை வேணும்? இது முதல் கேள்வி. ரெண்டாவதா இந்த கோஷம் முன் வைக்கிறாங்க, எங்களுடைய கோரிக்கையை, எங்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக உங்கள் உயிரையும் எடுக்க தயங்க மாட்டோம் அப்படிங்கிற கோஷம் எனக்கு வந்து மீண்டும் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டை நோக்கி போறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டை தான் ஏற்படுத்துது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல தொண்ணூற்றி எட்டில் ஜிஹாத் கமிட்டி இருந்தது, அல்லுமா இருந்தது. அல்லுமா அதுக்கப்புறம் தான் தடை செய்யப்பட்டது. அல்லுமாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்தே தடை செய்யணும்னு சொல்லி இந்து முன்னணியும் தமிழக பிஜேபியும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றி கவலையே படல. அல்லுமா பாஷா தான் வீரத்துறவி ராமகோபாலனை வெட்டினார். அவங்களுடைய விதை என்ன, அந்த அல்லுமாவை ஆரம்பிச்சவர் யாரு, அவங்களுடைய பவுஷ் என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் ஜிஹாத் கமிட்டியும் பழனி பாபாவையும் கைது செய்யணும், அவரை வந்து இதுல தேசிய பாதுகாப்பு சட்ட தடை சட்டத்தில் அடைக்கணும், தடை இந்த இயக்கம் தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு தொடர்ந்து குரல் கொடுத்தோம். ஆனால் இதை வந்து செவிட்டுக்காதுல அன்னைக்கும் இருந்த திமுக ஆட்சி செவிட்டுக்காதோட தான் இன்னைக்கு இருக்கிறத மாதிரி செவிட்டுக்காதா இருந்தது. அந்த காதுல வாங்காம விட்டதன் விளைவு தான் கோயம்புத்தூர்ல பாம்பிளாஸ்ட் ஆகி அறுபது பேர் இறந்து போய் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அங்கீகனம் ஏற்பட்டது. இது இந்த மாதிரி வெறித்தனமா செயல்படுறவங்களுடைய செயல்பாடுகள்னால ஏற்பட்டது. இதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கின்றது என்று நான் குற்றம் சாட்டுகின்றேன். இது வந்து இவங்க போட்ட இதுக்கு கோஷத்துக்கு. ஆனா இவங்க நடத்தின போராட்டமே ஒரு கேலி கூத்தான போராட்டம். என்ன காரணம்னா, வக்போர்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இப்போ வந்து மெட்ராஸில் இருக்கிறவங்களாம் வேற ஊருக்கு போய் பஸ் பிடிக்க, எல்லாரும் வெளியூர் போகிறதுக்கு தான் பஸ் ஏறி போவான். ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கே இன்னொரு வெளியூர் போகிற பஸ்ஸு போகணுமே.
கிளாம்பாக்கம்
கருணாநிதி நூற்றாண்டு அதை நாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதை கிளாம்பாக்கம்னு சொல்கிறத விட என்ன நல்லதுன்னா இவங்க எடுத்துப்பாங்க, கெட்டதுனாலும் அப்படியே வரட்டுமே. அதனால கருணாநிதி நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்டு இருக்கு பாருங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட் இடத்த கூட இவங்க எங்களுக்குன்னு கிளைம் பண்றாங்க. அது வந்து இஸ்லாமிய அறக்கட்டளையா வக்ஃப் போர்டா யாராக இருந்தாலும் ஏற்கனவே அவங்களுக்கு இது கொடுத்துட்டாங்க, இதில் ரெவன்யூவில் ரெக்கார்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க, அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு இப்போ ஏதோ அவங்க உருட்டுறாங்க, ரிவர்ஸில் போகிறாங்க. எதா இருந்தாலும் பிரச்சனை வந்து இவங்க வந்து எல் இல்லாத சொத்துக்கெல்லாம் இவங்க யார் குழந்தைக்கோ இவங்க இனிஷியல் போட்டுக்கிறாங்கிறத நம்ம குற்றச்சாட்டு. இந்த பிரச்சனை அகில இந்திய அளவிலேயே எதிரொலிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நம்ம திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்துறைங்கிற ஊர். அங்கேருந்து குளித்தலை போகிற வழியில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோவில்லேருந்து அத்தனை ப்ராப்பர்ட்டிஸும், கோவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில், அந்த கோவிலேருந்து எல்லாமே வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ரெஜிஸ்டர் போன போனால் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நம்முடைய அருமை அண்ணன் அல்லூர் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு சங்க சுயம் சேவகர், பாரதிய ஜனதா இந்து முன்னணியிலலாம் அங்கே லோக்கலில் அவர் களப்பணி ஆட்டிட்டு இருக்காரு. அவர் தான் இந்த இயக்க இந்த விஷயத்தை கையில் எடுத்து ராஜா அண்ணனை அந்த ஊருக்கு வர வச்சு, ஹெச் ராஜா அண்ணன் அந்த ஊருக்கு போய் அதுக்கப்புறம் அந்த ஜனங்களெல்லாம் அழைச்சி பேசி இது பூதாகரமாகி பார்லிமெண்ட்லேயும் இது எதிரொலிச்சது இந்த பிரச்சனை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இவங்க திரும்புகிற திசையெல்லாம் இன்னும் அவங்க கிளைம் பண்ணாத சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அதை எப்போ கிளைம் பண்ணுவாங்கன்னு தெரியாது, தஞ்சாவூர் பெரிய கோவில் அதை எப்போ கிளைம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி பார்க்குற எதா இருந்தாலும் என்னது என்னது என்னதுன்னு சொல்லியே இந்த மாதிரி செய்கிறாங்களே, இதுக்கு முடிவு கட்டும் விதமாகத்தான் இந்த வக்போர்டு சட்ட திருத்தத்தை மரியாதைக்குரிய பிரதமர் மோடி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு உள்நோக்கம் கற்பிச்சு அதுல போய் ஊரான் சொத்தை ஆட்டையை போடுறதுக்காக இவங்க போய் கொடூரமான கோஷங்களை முன்னெடுக்கும் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக என்ஐஏவாவது எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை, நம்முடைய கோரிக்கை.